Hello. Hi, how are you? Hi Na. Hi Pa, how are you? I'm fine. How are you guys? Hi Anna, good evening bro. Good evening Vishwa too. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போகுது?
என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த சீன்ல இருக்கும்போது தான் எனக்கு
தூக்க போகாது பிரதர்ஸ், செம்ம தூங்கின்னு இருந்தேன் ஆக்சுவலி. அதான். அப்புறம் எப்படி போகுது? எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் வந்து, சரி அதனால தான் லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். அதெல்லாம் என்ன ஏது என்று அலசி ஆராய வேண்டும். என்ன சொல்றது? நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்கன்னா? ஐ ட்விட்டர் அண்ணா உங்க ஃபேன் அண்ணா. நான் குமாரன். அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம். வணக்கம் அண்ணா. வணக்கம்.
டக்குன்னு
வணக்கம் சகோ. நம்ம டிவிக்கே வெற்றி தலைவர் thalapathyvijay அண்ணா வாழ்க பல்லாண்டு. கண்டிப்பா. அப்புறம் என்ன எதுவும் கேள்விகள் என்ன பண்றீங்க? என்ன என்ன டிஸ்கஸ் பண்ணுவோம்? ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. என்ன சொல்லுங்க, என்ன பண்ணலாம்? ம் அது என்ன, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு லைவ் வந்திருக்கீங்க, சூப்பர். இதுதான் தெரியல தமிழக வெற்றி. ஆமாம் பிரதர், ரொம்ப நாள் ஆச்சு. சரி லைவ் வரலாம், டைரெக்டாக பேசலாம், உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் வந்தேன். நான் பேசுறது கேட்குதா உங்களுக்கு? கேட்குதுன்னா எஸ் ஆர்னோன்னு போடுங்க. என்ன எனக்கு டவுட்டாக இருக்குது.
ப்ரோ அடுத்த மாநாடு எப்போ ப்ரோ? வந்துடும் இந்த மாதம். என்ன இன்னும் ஒரு ஒரு இது இருக்குல்ல, என்னது ஸ்டூடெண்ட் ஃபெசி ஃபெலிசிட்டி ஃபங்க்ஷன், அது ஒழிச்சு அடுத்து ஃபுல்லாக அந்த வேலை தான். அதுக்கப்புறம் வேற என்ன வேலை தளபதிக்கு? இந்த வேல்முருகன் மேட்ரு என்னென்ன ஆச்சு? அவன் என்ன ஆச்சு, பேசுகிறத பேசிவிட்டு எனக்கு என்ன தூரம் பேசின்னு இருக்காப்புல. ஓட்டு போடும்போது வச்சு செய்யுங்க. நியூ ஓட் பர்சன்டேஜ் வந்திருக்கு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா. எல்லாம் பயந்து போய் உட்காந்துருப்பாங்க, என்ன சொல்கிறது? டிவிக்கு தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது, ரெண்டாவது இடத்துல அதிமுக இருக்குது, மூணாவது இடத்துக்கு போயிருச்சு திமுக. நான் துபாயில் இருக்கேன், எப்படி ஓட் பண்ணுறது? துபாயிலேருந்து ஓட் பண்ண முடியாது, நம்ம ஊருக்கு தான் போகணும் பிரதர். எஸ் ப்ரோ, எஸ்னா கேட்குது. ஓகே, நல்ல கண்டென்ட் போடுறீங்க, நன்றி உதயகுமார். எஸ், வணக்கம் நண்பா, நலமா? நலம். பப்ஜி தற்குறி வேல்முருகன் என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண வேண்டாம், மக்கள் மக்கள் தான் விளக்கு மாற்ற கொண்டு வெளுப்பாங்க, வேற என்ன பண்ண முடியும்? அதை வெளுத்துக்கிட்டு இருக்காங்களே, ஏகப்பட்ட பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே. ஒருத்தர் வந்து கேஸ் கூட ஃபைல் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். தற்குறி வேல்முருகன், நீங்கள் பேசுவது கேட்கறது தான். நன்றி நன்றி. நீங்கள் பேசு ஓகே. ஆனால் எங்கே அங்கே டைம் என்ன ப்ரோ? இங்கே மணி அஞ்சு பிரதர், ஈவினிங் அஞ்சு மணி. வேல்முருகன் மேலே ஏன் இன்னும் வழக்கு போடலை ப்ரோ? பேச சொன்னதே அவங்க, அப்புறம் பேச சொல்லிட்டு எப்படி வழக்கு போடுவாங்க? பேச சொல்லிட்டு வழக்கு போட்டால் வேல்முருகன் போட்டு கொடுத்துருவாப்புல. ஓ என்னையா புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்றியா அப்படின்ற கதையா, நீ தானே பேச சொன்ன அப்படின்ற மாதிரி பேசவும் சொல்லிவிட்டு வழக்கம் போடுவியான்னு. ப்ரோ டிவிக்கே மூணாவது இடத்துல இருக்கு ப்ரோ. இல்லையே, மோரிஸ்னு ஒரு என்னது கருத்து கணிப்பில் வந்து டிவிக்கே வந்து டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜில் தான் இருந்துச்சு, முதல் இடத்துல தான் இருந்துச்சு. இதில் குமரம் ரிப்போர்ட்டர்லேருந்து போட்டிருந்தாங்களே, நான் பார்த்தேன், நேற்று கூட பார்த்தேனே. இல்லை நீங்கள் வேறு எதுவும் சொல்கிறீங்களா? வேல்முருகன் இல்லை ப்ரோ. ஆ சரி, அதை எப்படி லைவ்ல சொல்கிறது? இந்த மகளிர் அணி மாநாடு எல்லாம் வாய்கிழிய பேசினாங்கன்னே, இப்போ அவங்க எல்லாம் ஒன்றும் பேசாமல் இருக்கிறாங்களே, அதை எப்படி பேசுவாங்க? அதை எப்படி பேசுவாங்க? அவங்க வந்து எல்லாமே ஏவி விடும் பொம்மைகள் தான். பொம்மை வந்து ஸ்க்ரூ கொடுத்தா உடனே ஆடுங்க, ஸ்க்ரூ ஸ்டாப் பண்ணிட்டா உடனே நின்றுவாங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே. நீங்கள் தரமாக செய்கிறீங்க bro, thank you. Kumaran D M K thirty two, A D M K thirty percentage. அப்போ நான் எதை பார்த்தேன், நீங்கள் எதை பார்த்தீங்க? நான் ஒன்று பார்த்தேனே. நான் இந்த குமுதம் ரிப்போர்ட்டர் மோரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தேன், அது என்னன்னு தெரியலையே.
அப்போ நான் தான் தப்பாக பார்த்துட்டேனா தெரியல, மேபி இருக்கலாம் இருக்கலாம். இனி வரும் அடிக்கடி இனி கருத்து கணிப்புன்னு ஏகப்பட்ட பேர் போட்டுட்டே இருப்பாங்க. அதில் டிஎம்கே ஃபர்ஸ்ட் இருக்குன்னு வாங்க, ஏடிஎம்கே செகண்ட் இருக்குன்னு வாங்க, இல்லைன்னா ஏடிஎம்கே ஃபர்ஸ்ட் இருக்குன்னு வாங்க, டிஎம்கே செகண்ட் இருக்குன்னு வாங்க. Because மக்கள் வந்து மக்களை வந்து நம்ப வைக்கணும், குழப்ப வைக்கணும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த அண்டா சந்தில் ஒரு ஒரு வீடியோ போட்டிருப்பாப்புல, பார்த்தீங்களான்னு தெரில, இருங்க இதில் தான் இருக்குது அந்த அண்டா சந்தில். அண்டா சந்தில் ஏதோ ஒன்று பேசியிருந்தானே, அட டக்குன்னு ஏதாவது தேடினா கிடைச்சி தொலையாதியா, அதான் எங்கள் பிரச்சனை.
மீண்டும் உறுதியாக சொல்கிறேன், சிறுபான்மை சமூக சகோதரர்களுக்கு சொல்கிறேன், குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு சொல்கிறேன், நாற்பது பர்சன்டேஜ் வாக்கு வாங்கினால்தான் ஒரு கட்சியால் ஆட்சியை பிடிக்க முடியும்.
ஆ அதான் வந்துச்சு. இந்தா
தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா மினிமம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மேல போகணும், நாற்பது பர்சன்டேஜ் இருக்கணும்.
இனிமேல் நம்ம மாட்டோம் தான்.
விஜய் அவர்களால் இந்த தேர்தலில் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு சாத்தியமே இல்லை.
ஆ பாருங்க, அதான் போட்டிருக்கான் பாருங்க, அண்டாவாயர். அண்டாவாயர் என்ன சொன்னா, நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு வந்தால் தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா வந்து சிஎம் ஆக முடியும், இல்லைன்னா சிஎம் ஆக முடியாது. அதனால் விஜய் வந்து நாற்பது பர்சன்டேஜ் தனியாக நின்று வாங்குறதுலாம் சாத்தியமே கிடையாது. ஸோ நீங்கள் அப்படி போட்டீங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு போடுற ஓட்டு வந்து அது பிஜேபிக்கு வந்து வலு சேர்த்துரும், பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு வலு சேர்த்துரும். பார்த்தீங்கன்னா தெரியுமா, பிஜேபி பார்த்தீங்க இப்போ பாருங்க இந்தியாவில் வந்துச்சு, இன்னை வரைக்கும் நம்ம மோடியை அகட்ட முடியல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டில் ஒன்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க மொத்தம் ஆக்கியபை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அழுவ ஆரம்பிச்சிட்டாப்புல. சர்மிளா பற்றி இப்போ வாயை திறக்க மாட்டாங்க. சர்மிளா பாட்டி எப்படி திறப்பாங்க? அவங்களும் திறக்க மாட்டாங்க. அண்ணா இரண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணி இருக்கா? கண்டிப்பாக இருக்கு. பாருங்க யார் யார் வருவாங்கன்னு தெரியும், அப்பதான் தெரியும். டிஎம்கே டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் தான் நினைக்கிறேன். அதான் தெரில பிரதர், நான் ஒன்று பார்த்தேன், அதில் குமுதம் ரிப்போர்ட்டர் அவன் போட்டிருந்தான் மோரிஸ் கருத்து கணிப்புன்னு. நீங்கள் அதை தான் சொன்னீங்கன்னு நினச்சேன் ப்ரோ. அந்த காண்டாமிருகம் சேகுவாரா இப்போ நம்ம தளபதி தளபதி ஆதரித்து பேசுகிற நானும் பார்த்தேன். அது ஒரு இப்போ மாறுவாங்க, வெயிட் பண்ணுங்க. அதாவது களம் களம் சூடாக சூடாக ஆட்கள் எல்லாம் மாறுவாங்க, ஆட்கள் எல்லாம் மாதிரி ஆதரவு வந்து மாறும். நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். வேல் தனலட்சுமி ஓகே ஓகே தனம். வேல்முருகன் பிரச்சனை இன்னும் போயிட்டு இருக்கு, அதை பற்றி கேளுங்க. அதை பற்றி நம்ம என்னம்மா கேட்குறது? ஆக்சுவலி அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இதை வந்து தளபதியோ இல்லை புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ இல்லை வேற எவர்களோ வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பாயிண்ட்ல தான் கொண்டு வராங்க. இனி வந்து நிறைய அட்டாக் வரும், அதாவது அட்டாக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து தளபதி பேசலை அப்படின்னா ஏன் அவர் வந்து பேச மாட்டாரா, இவர் நீங்கள் இவங்க தான் பேசுவாங்களா, அவர் வந்து பேசணும், அவர் வந்து அவர் எப்படியாவது வரணும் வைக்கணும், பேச வைக்கணும், இவங்க கிட்ட சண்டை போட வைக்கணுன்றதான் அவங்களோட எண்ணம். அதுக்காகவே என்ன வேலை என்ன வேலை வேணால் பண்ணுவாங்க.
வேல்முருகன் பிரச்சனை இன்னும் போயிட்டு இருக்கான். T V K forty N T V K T V K Vijay T M. நான் மணப்பாறை சிங்கப்பூர்ல வேலை பார்க்குறேன் நண்பா. ஓகே மணப்பா, ஓகே ரவி, சொல்லுங்க நண்பா, எப்படி இருக்கீங்க? டிசம்பர் அப்புறம் தளபதி ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும், முப்பத்தஞ்சு வயசு வந்துடும். டிசம்பர் அப்புறம்ன்றது வந்து ரொம்ப லாங்கு, இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. டிசம்பர் அப்போ தான் வந்து தம் அதாவது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கூட்டணிக்கு யாரெல்லாம் வந்துடுவாங்கன்ற அந்த டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வ- வர கிடைக்க ஆரம்பிச்சிடும். வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும். கேட்கணும்னா அந்த ஆள் தான் கேட்க முடியாதுன்னு திமிரா உட்காந்துட்டு சொல்றாரு. அதெல்லாம் மன்னிப்புலாம் கேட்க முடியாது, என்ன பண்றது, ஒன்றும் பண்றது இல்லை. நம்ம தளபதி நம்ம தளபதி டிஎம்கேவோட கோர் ஓட் பேங்கா உடைக்க போறது உறுதி. ஐயோ என்னடி ஆச்சு திடீர்னு? இது வரைக்கும் இப்படி ஆனதே இல்லை. ஏன் ஆச்சு என்னன்னு தெரியல. நமக்கு லைவ் போடுறது சரியில்லையா கைஸ்? திடீர்னு கரண்ட் போச்சு, என்ன பண்ணுறது தெரியல. இப்போ நல்லா இருக்கா? I think இது நல்லா இருக்கே. லைட் போனாலும் இந்த வெளிச்சத்துல நம்ம லைவ் போடுவோம். என்ன நான் சொல்றது? ஆ லைவ் போனா நெட் வருதா? ஆ நெட் இருக்கு. ஓகே, I think அதை விட இது நல்லா இருக்கும் போல இருக்கு. இந்த வெளிச்சம் நல்லா இருக்கு. மோரிஸ் தான் டிஎம்கேவோடது. அடுத்துல D M K seventy eighty, A D M K sixty seventy, T V K forty seat சொன்னாங்க. சாவடிக்கிறேன் பாட்டு போட்டு ஒருத்தன். ஜூன் டுவெண்ட்டி டூ அண்ணா பர்த்டே முடிஞ்சப்போ அண்ணா மாஸ்க் காட்டுவாங்க. ஸ்டாலினை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு ப்ரோ. வரவன் போறவெல்லாம் அப்பா ஓட டஃப். It's okay. Where are here அண்ணா? நான் அல்கூஸ்ல இருக்கேன் பிரதர். வாவ், நான் இன்னும் உறுப்பினர் கார்டு வாங்கல இல்லைன்னா. என்னோட ஆசை விஜயண்ணா தலைமை கட்சியில் சேரணும், அது நடக்குமா?
அண்ணனோட ஆசி விஜயண்ணா தலைமையில் கட்சியில் சேரணும். அதற்கு நீங்க என்ன பொறுப்பு எதிர்பார்க்குறீங்க, என்ன மாதிரின்னு தெரியுமே ஜெகத். அதுக்கு நீங்க அங்கதான் போகணும். ஒளியிலே தெரியும், ஒளியில தெரியுது, ஒளியில தான் தெரியுது. அடச்சே, என்ன நேரத்துல இன்னைக்கு லைவ் போட்டேன்னு தெரியல. என்னடா அது லைவ் போட்டாவே இப்படி இன்ஸ்டா பண்ணுது. ஆ என்ன டிவி கையில் அர்ஜுனன் இணைகிறதா ஆர்வ செய்தி உண்மையா? உமன்ஸ் எப்படி கேவலமாக பேசுகிறாங்களோ, இதுக்கு இந்த காவல்துறை எதுவும் பண்ணாதான்? இதுக்கு என்னத்த வழி இருக்கு? எப்படி உமன்ஸ் தப்பாக பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்கே, சட்டம் தான் இருக்கே. இப்போ இவங்க பேசுனது வந்து சின்ன பிள்ளைங்களை பேசுனதுக்கு போக்சோ கேஸே போடலாம். பட்டு எல்லா பெரிய பெரிய அமைப்புகளும் சைலண்டாக இருக்கிறாங்க. இத்தனைக்கு நேஷனல் மீடியாமே இது வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கு. வேல்முருகன் பேசுனது தப்புன்னு சொல்லுது. அனிமா எடு எடுப்பாங்க ஏதாவது ஒரு கேஸு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வந்து கேஸ் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், சொல்ல முடியாது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க. இந்த கேமரா சப்பிக்கு என்ன தெரியும்னு உளறிட்டு அவனோட வீடியோ பார்த்தேன். அவனுக்கு ஒரு வாட்டி எடுத்து நம்ம ஒரே ஒரு வாட்டி வீடியோ போட்டேன். ஓயாம நம்மளை வச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி வாழ்றான் போல இருக்கு, வாழட்டும் வாழட்டும் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவன்கிட்ட டேய் முடிஞ்சா வாடா நேரடியாக விவாதத்துக்கு வாடான்னு கமெண்ட் பண்ணா அதுக்கு பதில காணா. பயந்தாங்கோலி பசங்க, என்ன பண்றது அவங்கள வச்சுக்கிட்டு இதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி என்னன்னு தெரில, லைட்டு போயிடுச்சு, செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு ஒரு நாளைக்கு லைவ் வரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இது போய் பார்க்கணும் இப்போ என்னாச்சுன்னு தெரியல. ஏன்னா பக்கத்துல எல்லாம் கரண்ட் இருக்குது, இங்கே இல்லை. அது என்னன்னு போய் பார்க்கணும். ஓகே கைஸ், ஸோ அதனால் நம்ம இன்னொரு அடிக்கு நம்ம லைவ் பண்ணுவோம். ஆக்சுவலி இந்த லைவ் எனக்கு என்னன்னு தெரியல, செட் ஆகலை. நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். Okay, see you. Yes, fan இல்லை, எதுவுமே இல்லை, வேர்க்குது, அதான் நானும் சொல்கிறேன். Okay, bye guys.